பண வரவு அமோகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு பொருளை கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பகவான் கண்ணனுக்கு வைத்தோன்னா நிச்சயமாக பண வரவு தாராளமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கிருஷ்ணர் அவதரித்த நாளை தான் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு பலவித பெயர்களில் நம்ம கொண்டாடுவது வழக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பலவிதமான பலகாரங்களை கண்ணனுக்காக நம்ம படைப்போம். பல வகையான சாதங்கள், பட்சணங்கள், பழங்கள், பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம படைப்பது வழக்கம். இருந்தாலுமே கூட கண்ணனுக்கு விருப்பமானது அப்படிங்கிறதும் கிருஷ்ண வழிபாட்டில் கண்டிப்பாக படைக்க வேண்டிய இந்த ஒரு பொருளை ஏன் நம்ம படைக்கணும், பண வரவு அமோகமாக இருப்பதற்கு இந்த ஒரு பொருள் நமக்கு உதவி புரியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குழந்தை கண்ணன் கோகுலத்தில் விளையாடி குறும்புகள் பல செய்ததாக புராணங்களில் நம்ம படிச்சிருக்கோம். எத்தனையோ பொருட்கள் இருந்தாலும் கண்ணனுக்கு ரொம்பவே பிடித்தமான பொருட்களின் லிஸ்டில் பார்த்தோன்னா வெண்ணெய்க்கு முதலிடம் இருக்கப்படுது. வெண்ணெய் அப்படிங்கிறது கண்ணனுக்கு ரொம்பவே பிரியமானதாகவும் சொல்லப்படுது. இந்த வெண்ணெய் கண்ணனுக்கு ஏன் மிகவும் பிரியமானதாக சொல்லப்படுது அப்படின்னும், கண்ணனுக்கு வெண்ணெய் படைத்து வழிபடுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனுக்கு வெண்ணெய் அந்த ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பண வரவு அப்படிங்கிறது அமோகமாக இருக்கும். செல்வ செழிப்பிற்கு பஞ்சமே இருக்காது. செல்வமும் ஐஸ்வர்யமும் வீட்டில் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் அப்படிங்கிறது உண்மை. தெய்வங்களில் பார்த்தோன்னா கிருஷ்ணருக்கும் ஆஞ்சநேயருக்கும் வெண்ணெய் படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படிங்கிறது தெரியும். அதிலும் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிரியமானதுன்னு சொன்னோன்னா அந்த வெண்ணெய் தான். அவர் கோகுலத்தில் இருக்கும் பொழுது வீடுகளில் வெண்ணெயை திருடி உண்டதாக புராணங்களில் கதை இருக்குது. அதனால தான் அதை நினைவுபடுத்தும் விதமாக நம்ம வருடந்தோறும் கண்ணனுக்கு வெண்ணெய் படைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறத நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கண்ணன் வெண்ணெயை திருடி சாப்பிட்டதற்கும் அவருக்கு வெண்ணெய் பிரியமானதாக இருப்பதற்கும் பின்னால் மிகப்பெரிய ஒரு ரகசியம் அடங்கி இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் முதல்ல. அதற்கு பிறகு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு கண்ணனுக்கு வெண்ணெயை நெய்வேத்தியமாக வைத்து வழிபட்டு சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். கோகுலத்திற்கு தலைவனாக இருந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா நந்தகோபன். அவர்களிடம் பெரிய பசு கூட்டமே இருந்ததாக சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பொழுது அவரின் பிள்ளையான கண்ணன் எதற்காக கோகுலத்தில் இருந்த வீடுகள் ஒவ்வொன்றுக்கும் சென்று வெண்ணெய் திருடி சாப்பிட வேண்டும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு எழும். அதுவும் இல்லாமல் பார்த்தோன்னா குழந்தையாக இருந்த கண்ணனுக்கு தாய் யசோதா ஒரு நாளைக்கு 8 முறை உணவு கொடுப்பாங்க அப்படிங்கிறதும் கதை. அப்படிப்பட்ட பாசமான தாய் கண்ணன் கேட்டால் கொஞ்சம் வெண்ணெய் கொடுக்காமலா இருப்பாங்க?
கொடுக்க தானே இருப்பாங்க. அப்படி இருந்தும் மற்ற தெய்வங்களுக்கு இல்லாத சிறப்பாக கண்ணன் வெண்ணெய் திருடியதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடுகளில் பால் வாங்கியதும் அதில் உள்ள நீர் தன்மையை வற்ற வைப்பதற்காகவும் அதற்குள் மறைந்திருக்கும் பல அற்புதமான பொருட்களை வெளியில் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் முதல்ல நம்ம பாலை காய்ச்சுவோம். அப்படி காய்ச்சிய பாலை பக்குவமாக இளம் சூட்டில் இருக்கும் பொழுது உறைய விட்டு அந்த உரியில வைத்தோன்னா அடுத்த நாள் காலையில் அதன் மீது படிந்திருக்கும் ஆடையை நீக்கிட்டு கடைந்தோன்னா வெண்ணெய் கிடைக்கும். மத்தியில் கயிறு கொண்டு வெண்ணெய் கடைவார்கள். மத்தில் கயிறு கொண்டு வெண்ணெயை அந்த கடைந்து எடுப்பாங்க. அதே போல் நாமும் நமக்குள் இறை பக்தியை உறைவிட்டு வைராக்கியம் அப்படிங்கிற உரியில வைத்து பக்தியாகிய மத்தையும் ஞானமாகிய கயிறையும் கொண்டு கடைந்தோன்னா நமக்குள் மறைந்திருக்கும் இறை தன்மையாகிய வெண்ணெய் வெளிப்படும் அப்படிங்கிறதான் இதனுக்கு இருக்கும் தாத்பரியம். மத்துல வெண்ணெய் படியும், கயிறுல படியவே படியாது. அதே போல பக்தியில நம்ம இறைவன் நிறைந்திருப்பார் அப்படின்னும், வெறும் ஞானம் மட்டும் இருந்தால் அங்கு இறைவன் ஒட்டுவது கிடையாது அப்படின்னும், பக்தியில் வெளிப்பட்ட இறை தன்மையாகிய வெண்ணெயை உண்டு கோபியர்களுக்கு அருள் புரிந்ததே இதற்கு பின்னால் இருக்கும் ஒரு தத்துவம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வெண்ணெய் ஆன்மாவோடு தொடர்புடையதாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஆன்மாவில் ஒட்டு இருக்கும் கர்மாக்கள் நீக்கப்பட்டு சுத்தமான வெண்ணெய் வெளிப்படும். அந்த வெண்ணெயை இறைவன் விரும்பி ஏற்றுக்கொள்வார் அப்படின்னும் இதனுடைய ஐதீகமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஆன்மாவையும் இறைவன் விரும்பி ஏற்றுக்கொள்வதே கண்ணன் வெண்ணெய் திருடி சாப்பிட்டதற்கு பின்னால் இருக்கும் ஒரு ரகசியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இறைவனிடமிருந்து விலகி இருந்தாலும் கூட அவர் நம்மை தேடி வந்து திருடி ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது தான் இதற்குள் இருக்கிற ரகசியம். தன்னை வணங்குபவர்களை மட்டுமல்லாமல் வணங்காதவர்களின் ஆன்மாவிலையும் இறைவன் விருப்பமோடு ஏற்றுக்கொள்வார் அப்படின்னும், அதனால தான் கண்ணன் நம்மளுடைய ஆன்மாவை ஏற்றுக்கொண்டு நமக்கு நன்மைகள் வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய ஆன்மாவையே இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து வழிபடுவதற்கு சமம் அப்படிங்கிறதுனால கண்ணனுக்கு வெண்ணெயை படைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் கிருஷ்ணர் அவதரித்த அந்த நாளில் கண்ணனுக்கு வெண்ணெய் படைத்து நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.